ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த தாயும் தே செய்யாத செயலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து நிறைய தாய்மார்கள் தங்க வாழ்க்கைக்கு இடைஞ்சலாக இருக்க குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா யாரும் செய்யாத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள இவங்களால தான் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா எத்தனை பேர் தவமாக தவமும் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இப்போ ஒரு நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. காத காலேஜ் படிக்கும்போது க காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணோடனே ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துருக்காங்க. அப்போ சந்தோஷமாக வாழும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு. குழந்த பிறந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே பயங்கரமான ஒரு சண்டை ஆரம்பிச்சிச்சு. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, இதுவரையும் சந்தோஷமாக தான் இருந்தோம், அந்த குழந்த வந்தவொடனே தான் நம்மவோட அந்த குழந்த பிடிச்சதுனால தான் குழந்த குழந்தை எப்போ தூக்கி வச்சுட்டு நம்ம வாழ்க்கைக்கு இடைஞ்சலாக இருக்குது, நாம் பெற்ற குழந்த தான் சொல்லி இந்த குழந்த மொழியே இந்த தாய் வந்து வெறுப்பு, இவளால் தான் எல்லா பிரச்சனையும், இந்த குழந்தையே வந்து குழந்தை மேலே தான் வந்து இவளுக்கு வந்து வெறுப்பு வந்துருச்சு, எப்போ பாரு இதனால தான் வந்து பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் பயங்கரமான சண்டை வந்துச்சு. கணவர் வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூருக்கு வந்து போயிட்டார். அப்புறம் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குழந்தைய தூக்கிட்டு நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால புருஷனை மறக்க முடியல. குழந்த பிறந்தவொடனே குழந்த மேலே பாசத்தை வச்சார், இப்போ வேண்டவே வேண்டான்னு போயிட்டாரா. இதுக்கெல்லாம் காரணம் இந்த குழந்த தானே. அப்போ காதலிச்சு அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்த வந்து பிறந்திருக்கு. ஆனால் அதை பற்றி அவங்க கொஞ்சம் கூட நினைக்கல. எனக்கு இந்த குழந்தைய பார்த்தாலே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எந்த தாயும் செய்ய செய்ய செய்யாத ஒரு செயலை வந்து செஞ்சுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலைமையே வந்து வேறு மாதிரி இருக்குது. சரி, இதெல்லாம் வந்து சொல்லவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே வந்து போ அந்த அளவு வந்து இருக்குது. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்த கூட பார்க்காம தவறான உறவுகள்னால குழந்தைய வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. வீட்டை விட்டு ஓடிடுறாங்க, ஊரை விட்டு போயிடுறாங்க. இப்போல்லாம் வந்து தாய் வந்து தாய் மாதிரியே இருக்கிறது இல்லை. இவங்கெல்லாம் வந்து உண்மையிலே தாய் தானான்னு சொல்லி வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தாய் வந்து தாயாகவே இருக்கிறது இல்லை. தாய் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பிள்ளைக்கு தன் வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். ஆனால் இந்த காலத்தில் தன்னுடைய வாழ்க்கைக்கு இடைஞ்சலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விரோதியாக தான் வந்து பார்க்குறாங்க. இப்படி தான் வந்து இவங்களும் வந்து பார்த்துறாங்க. இப்படி இவங்களும் இவங்க பார்த்ததுனால தான் வந்து அந்த குழந்தைய வந்து வெறுத்து வெறுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தையே வந்து அவள் அப்பா வந்து பாசமாக இருக்கார், என் மேலே பாசமே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இப்போல்லாம் வந்து பண்ணுறாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது தானே உங்களுக்கு குழந்த வந்திருக்கு. அந்த குழந்த வந்து அப்பா வேண்டாம், அப்பா வந்து அவர் வந்து உங்களை விட்டு வேண்டவே வேண்டாம்னு சொல்லி ஒரேடியாக போயிட்டாரு. சரி, இருந்தாலும் குழந்த வந்து யார் பெற்றது? பத்து மாதம் சுமந்து நீங்கள் பெற்ற குழந்த தானே, அப்போ உங்களோட ரத்தம் தானே. எதுக்காக அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறுக்கிறீங்க அப்படின்னு தெரியல. குழந்த வந்து எப்படி இருந்தாலும் சரி குழந்தைய வந்து வெறுக்கக்கூடாது. என்றைக்குனாலும் குழந்த வந்து நீங்கள் பெற்ற குழந்த தானே. ஆனால் இப்போல்லாம் யாருமே அதை நினைக்கிறது இல்லை.
புருஷனை பிடிக்கல அப்படின்னா அந்த குழந்தை வந்து அவனுக்கு பிறந்தது தானேன்னு குழந்தைய வந்து வெறுக்கிறீங்க. அது ஒரு நாள் வந்து வெறுக்காதீங்க. அது நீங்கள் பெற்ற குழந்தை. அது என்றைக்குமே நீங்கள் பாசமாக வந்து இருக்காது. அந்த குழந்தைக்கு அப்பாங்கிற உறவு இல்லை அப்படின்னாலும் சரி, அம்மாங்கிற ஒரே ஒரு உறவு தான் இருக்குது. நீங்களும் வெறுத்துட்டிங்கன்னா அந்த குழந்தை வந்து எங்கே போகும்? அதனால் குழந்தைகள் மேலே வந்து பாசமாக இருங்க. சண்டை வந்தால் வந்துட்டு போகுது, புருஷன் போனால் போயிட்டு போகிறான். அந்த குழந்தைகள் மேலே நீங்கள் பாசமாக இருங்க. நீங்கள் பாசமாக இருந்தாலே போதும். அந்த குழந்தைக்கு ரெண்டு பேர் கொடுக்குற அன்பை வந்து நீங்கள் அந்த குழந்தைக்கு கொடுத்து சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அதுதான் நல்லது. அதை விட்டுட்டு வந்து பார்த்தா தவறான ஒரு முடிவெல்லாம் ஒரு நாள் வந்து எடுக்காதீங்க. அந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.